Hi, hello, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரொமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகாங்க. விளாத்திகுளம் சார்பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட ஆதனூர் கிராமத்தில் எட்டு ஏக்கர் பத்து சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. No fencing, no borewell, no open வெல்லுங்க. Near by E B. இந்த லேண்டுக்கு ஃபோர் சிக்னேச்சர்ஸ் மட்டுமேங்க. இது நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. பதினஞ்சு அடி தாரோட்டின் மேலே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. ரோடு முகப்பு நானூற்றி நாற்பத்தஞ்சு அடிங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. இதை வாங்கி தென்னை வைத்து போர் போட்டு Fencing அமைத்து இரண்டு ஏக்கர் ஒரு ஏக்கர் என பிரித்து விற்க நினைப்பவர்களுக்கும் இந்த இடம் அருமையான இடம்ங்க. அனைத்து விதமான விவசாயத்திற்கும் ஏற்ற மண் வளம் இருக்குங்க இந்த இடத்துக்கு. தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சில மைல் தொலைவு மட்டுமேங்க. அவர் கேட்கும் விலை ஏக்கருக்கு அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் மட்டுமேங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தமாக நாற்பத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம்ங்க. ஊருக்கு மிக அருகிலும் இந்த இடம் உள்ளதுங்க. எந்த விதமான உயர் மின்னழுத்த வயர்களோ டவரோ இந்த இடத்திற்குள் இல்லைங்க. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.